ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நம்ம திருக்குறள் சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு அதிகாரமா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 10வது அதிகாரமான கண்ணோட்டம். கண்ணோட்டம்னா என்ன? அன்பும் இரக்கமும் கொண்ட பார்வை. அதாவது மத்தவங்க கஷ்டப்படும் போது நம்ம இரக்கத்தோட அவங்கள பார்ப்போம்ல, அததான் வந்து கண்ணோட்டம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. கண்ணோட்டம் பத்தி வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் குறள், கண்ணோட்டம் என்னும் களிப்பெரும் காரிகை உண்மையான் உண்டி உலகு. இந்த உலகம் அப்படிங்கிறது எதுக்கு இன்னும் அழியாம இருக்கு அப்படின்னா, இரக்க குணம் உள்ள மனிதர்கள் இருக்கிறதுனாலதான் அந்த உலகம் இன்னும் அழியாமல் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வள்ளுவர் முதல் குறள்ல குறிப்பிடுறாரு. கண்ணோட்டம் என்னும் களிப்பெரும் காரிகை. காரிகை அப்படின்னா ரெண்டு மீனிங் வரும். பெண்ணுன்னு சொல்லுவாங்க, அழகுன்னு சொல்லுவாங்க. இங்க நம்ம காரிகை அப்படிங்கறத அழகுன்னு எடுத்துக்கணும். கண்ணோட்டம் என்னும் களிப்பெரும் காரிகை. கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மிக சிறந்த அழகு, அதாவது இரக்கம் அப்படிங்கிற ஒரு அழகு இருக்கிறதுனாலதான் இந்த உலகம் உண்மையான் உண்டி உலகு, இந்த உலகம் வந்து அழியாமல் இயங்கிக்கிட்டு இருக்கு. கண்ணோட்டம் என்னும் களிப்பெரும் காரிகை உண்மையான் உண்டி உலகு. இரண்டாவது குறள், கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலைக்கு பொறை. இங்கேயும் அவர் அதே தான் சொல்றாரு. இந்த உலகம் எப்படி, உலகம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயம் அப்படிங்கிறது எப்படி நடக்குதா, இந்த இரக்கம் கண்ணோட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த கண்ணோட்டம் இல்லாத ஒருத்தங்க இந்த உலகத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த உலகத்திற்கு வெறும் சுமைதான், அவங்களால எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாரு, நம்ம உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கண்ணோட்டத்தோட தான் நடக்குது, இரக்க குணத்தோட தான் நடக்குது. அதனால கண்ணோட்டம் இல்லாத ஒருத்தர் இந்த உலகத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வீண் சுமைதான் அப்படின்னு சொல்றாரு. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அப்படின்னா உலக நடைமுறை என்பது கண்ணோட்டத்தினால் நடந்துறது. கண்ணோட்டத்துள்ளது அப்படின்னா கண்ணோட்டத்தினால் நடந்து வருவது எனது உலகியல் நடைமுறை. அஃதிலார், அப்படி ஒரு கண்ணோட்டம் அப்படின்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா உண்மை நிலக்கு பொறை அப்படின்னா இந்த உலகத்திற்கு அவங்க ஒரு வீண் சுமை. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. மூன்றாவது குறள், பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இப்ப ஒருத்தங்க இசையோட கூடிய ஒரு பாடலை பாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி அவங்க பாடக்கூடிய பாட்டுக்கும் இசைக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை அப்படின்னா அந்த இசையால எந்த பயனும் இல்லை. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு கண் இருக்கு, ஆனா அதுல இரக்கம் கண்ணோட்டம் அப்படிங்கறது ஒண்ணு இல்லை அப்படின்னா அந்த கண்களாருக்கும் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் கண்ணை எதுக்காக கொடுத்திருக்காங்க? மத்தவங்க படுற கஷ்டத்தை பார்த்து நம்ம அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான். அப்படி ஒரு இரக்க குணமே இல்லாத ஒரு கண்ணு என்ன கண்ணு? அதனால எந்த பயனும் இல்லை அப்படிங்கறதான் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. பண்ணென்னாம், பண் அப்படின்னா என்னது? இசை. பண்ணென்னாம் பாடற்கு இயைபின்றல், அதாவது பாடலோடு நம்ம பாடக்கூடிய அந்த பாடலோடு இசை பொருந்தல அப்படின்னா அந்த பண் என்னாம் அப்படின்னா அந்த இசைனால என்ன பயன்? எந்த பயனும் இல்லை. அதே மாதிரி கண் என்னாம், என்ன கண்ணு? கண்ணோட்டம் இல்லாத கண், கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாத கண் என்ன கண்? கண் என்னாம் அப்படின்னா என்ன கண் அப்படின்னு கேக்குறாரு. பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். நான்காவது குறள், உளப்போல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படின்னா தக்க அளவிற்கு கண்ணோட்டம் இல்லாத கண்கள் முகத்தில் வந்து இருந்தாலும் அதனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதாவது இப்ப நம்ம கிட்ட ஒருத்தங்க ஒரு பொருள் கேட்டு யாசிச்சு நிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் நம்ம கொடுத்து உதவணும். அப்படி இல்லாம நம்மளும் அவங்க மேல இரக்கம் காட்டுறோம் அப்படிங்கிற பேர்ல அவங்களுக்கு கால் வாசி கூட நம்ம உதவி பண்ணிருக்க மாட்டோம். அப்படி ஒரு இரக்க குணம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அப்படி ஒரு கண்ணோட்டம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு கண்ணோட்டம் இருக்கணுமா? தக்க அளவிற்கு கண்ணோட்டம் இருக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட வந்து யாசிச்சு வந்து நிக்கிறவங்களுக்கு அவங்க மனம் குளிரும்படியான இரக்கத்தை காட்டி அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி ஒரு கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படிங்கிறது நம்ம முகத்துல வந்து இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதனால எந்த பயனும் இல்லை. அதனால என்ன பயன் அப்படின்னு அவர் கேக்குறாங்க. உளப்போல், உளப்போல்னா இருக்கிற மாதிரி இருக்கும். எதுல? முகத்தவன் செய்யும். நம்ம கண்ணுல நம்ம முகத்துல இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதனால என்ன பயன்? முகத்தவன் செய்யும் அப்படின்னா அதனால என்ன பயன் செய்யும்? எது? அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண், தக்க அளவிற்கு கண்ணோட்டம் இல்லாத கண்கள். இங்க அளவினால் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். தக்க அளவிற்கு கண்ணோட்டம் இல்லாத கண்கள், அதனால என்ன பயன்? முகத்துல இருந்தும் சும்மா இருக்கிற மாதிரி தான், ஏதோ கண்ணு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான், அதனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. கரெக்டு தானே? நம்ம ஒருத்தங்கிட்ட பொருள் வந்து கேக்குறாங்க, நம்ம குடுக்குறோம் அப்படின்னா அது முழுமையா அவங்களுக்கு திருப்தி அடையல அப்படின்னா அதனால அவங்களுக்கும் எந்த பயனும் கிடையாது, இரக்கம் காட்ட நமக்கும் அதனால ஒரு பயனும் கிடையாது. உளப்போல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். ஐந்தாவது குறள், கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். நம்ம கண்ணுக்கு அழகு தரக்கூடிய அந்த ஆபரணம் அப்படிங்கிறது கண்ணோட்டம் தான், இரக்க குணம் தான். அப்படி அந்த இரக்க குணம் இல்லை அப்படின்னா அந்த கண் அப்படிங்கிறது வெறும் புண்ணாதான் சான்றோர்களால கருதப்படும் அப்படின்னு சொல்றாரு.
இவர் மறுபடி மறுபடி என்ன சொல்றாரு? நம்ம மத்தவங்க கிட்ட இரக்க குணத்தோட நடந்துக்கணும். இரக்க குணம் அப்படிங்கிற ஒண்ணு நம்ம கிட்ட இருந்தா மட்டும்தான் நம்ம மனுஷங்களாவே மதிக்கப்படுவோம். அப்ப இங்க இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம கண்ணை வந்து இரக்க குணம், கண்ணோட்டம் அப்படிங்கிறது இல்ல அப்படின்னா அது கண்ணு கிடையாது, வெறும் புண் அப்படின்னு சொல்றாரு. கண்ணிற்கு அணிகலன், கண்ணுக்கு ஆபரணம் எது? கண்ணோட்டம், இரக்க குணம். அது இல்ல அப்படின்னா அது புண் என்று உணரப்படும், அது வெறும் புண்ணாக தான் கருதப்படும். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும். ஆறாவது குறள், மண்ணோடு இயந்த மரத்தனையர் கண்ணோடு இயந்த கண்ணோடாதவர். என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம கண்ணோட்டத்திற்குரிய கண்ணோடு பொருந்தி இருக்கும் கண்ணோட்டம் இல்லாதவர் மரத்தினை போன்றவர். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தோட இயல்பு என்ன? நல்லா நிழல் கொடுக்கணும், மத்தவங்களுக்கு காய் கனிகள் எல்லாம் கொடுத்து மக்களை நல்லா மகிழ்ச்சியா வச்சுக்கிறதா ஒரு மரத்தோட இயல்பு. ஆனா அது என்ன பண்ணுது? மண்ணோட மண்ணாவே மடிஞ்சு போயிருது. மண் அதாவது தோன்றும் போதே மண்ணிலே தோண்டி மண்ணிலே மடிஞ்சு போகுது. அப்படிப்பட்ட அந்த மரத்தால என்ன பயன்? எந்த பயனுமே இல்லை. அதே மாதிரிதான் நம்ம கண் அப்படிங்கிறது எதுக்காக கொடுத்திருக்காங்க? மத்தவங்க மேல அன்பு காட்டுறதுக்கு, இரக்கத்தை காட்டுறதுக்கு, இந்த மாதிரி எல்லாம் தான் நமக்கு கண் அப்படிங்கிறது படைக்கப்பட்டிருக்கு. அப்படி இல்லாம அதை நம்ம கண்ணோட்டம் மத்தவங்களுக்கு எந்த வித பயனும் இல்லாம, அதாவது இரக்கம் காட்டாமல் இருந்தோம் அப்படின்னா அது எப்படியா அந்த மரத்தை போன்றது, யாருக்கும் பயன்படாத அந்த மரத்தை போன்றது, போன்றவர் தான் யாரு? அந்த மனுஷன் அப்படின்னு சொல்றாரு. மண்ணோடு இயந்த மரத்தனையார் கண்ணோடு இயந்து கண்ணோடாதவர். நம்ம ரிவர்ஸ்ல படிக்கலாம். கண்ணோடு இயந்து கண்ணோடாதவர் அப்படின்னா கண்ணோட்டத்திற்குரிய கண்ணோடு பொருந்தி இருந்தும் மண்ணோடு இயந்த மரத்தனையார், அவங்களுக்கு கண்ணோட்டம் அப்படிங்கிற ஒண்ணு இல்லை அப்படின்னா என்னது? மண்ணோடு இயந்த மரத்தனையார் அப்படின்னா மண்ணிலே தோன்றி மண்ணிலே மறைந்தது போகுது, அப்படிப்பட்ட மரத்துக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. மண்ணோடு இயந்த மரத்தனையார் கண்ணோடு இயந்து கண்ணோடாதவர். ஏழாவது குறள், கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் அப்படிங்கிற ஒண்ணு நம்ம கிட்ட இல்ல அப்படின்னா கண் இருந்தும் நம்ம குருடர்களாக தான் மதிக்கப்படுவார்கள். கண் உடையவங்க கிட்ட கண்ணோட்டம் இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. கண் இருந்தா கட்டாயமா நமக்கு என்ன இருக்கணும்? இரக்க குணம், கண்ணோட்டம் அப்படிங்கிறது இருக்கணும். அதான் அவர் என்ன சொல்லியிருக்காரு? கண் உடையவர்கள் கண்ணோட்டம் இல்லாம இருக்கிறது கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாதது அப்படின்னு சொல்றாரு. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் அப்படின்னா என்னது? கண்ணோட்டம் அப்படிங்கிற ஒண்ணு இல்லை அப்படின்னா கண்ணு இருந்தும் அவங்க குருடர்களாக தான் கருதப்படுவார்கள். கண்ணுடையார் கண்ணுடையவர்கள் கண்ணோட்டம் இன்மையும் இல் அப்படின்னா கண்ணோட்டம் அப்படின்னு ஒண்ணு இல்லாமல் இருத்தல் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட பொருத்தமற்றது அப்படின்னு சொல்றாரு.
கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். எட்டாவது குறள், கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லாருக்கு உரிமை உடைத்து உலகு. அதாவது நம்ம ஒரு இரக்க குணத்தோட இருக்கிறோம். அப்படி நம்ம மத்தவங்க கிட்ட காட்டக்கூடிய அந்த இரக்க குணம், கண்ணோட்டம் அப்படிங்கிறது எந்த வகையிலையும் நம்மளோட தொழிலை பாதிக்காத அளவுக்கு கண்ணோட்டம் உடையவரா நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த உலகமே உரிமையானது அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிட்ட ஒருத்தங்க ஏதோ ஒண்ணு கேட்டு யாசிச்சு நிக்கிறாங்க அப்படின்னா, அவரால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு தான் அவர் இரக்கத்தை காட்டி அவருக்கு பொருள் உதவி அப்படிங்கிறத பண்ணணும். நம்மளோட அளவுக்கு மீறி அவர் எதையுமே செய்யக்கூடாது, இரக்கத்தை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சோ எதுவா இருந்தாலும் ஒரு அளவோட தான் நம்ம இருக்கணும். அப்படி நம்ம கண்ணோட்டம் அப்படிங்கிறத அளவுக்கு மீறி காட்டணும் அப்படின்னா என்ன, அது கடைசியில பாதிப்பு யாருக்கு? நமக்கு தான். அததான் அவர் இங்க இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லாருக்கு. நம் கடமையாகிய, கருமம்னா என்னது? நம் கடமையாகிய தொழில் சிதையாமல்னா கெடாமல் கண்ணோட வல்லாருக்கு உரிமை உடைத்து உலகு அப்படின்னா இந்த உலகமே உரிமையானது அப்படின்னு சொல்றாரு. கருமம் சிதையாமல் கண்ணோடா வல்லாருக்கு உரிமை உடைத்தி உலகு. ஒன்பதாவது குறள், பொறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. அதாவது என்ன சொல்றாருன்னா, நம்மள ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. அப்படிப்பட்டவங்க கூடயே நம்ம எப்படி இருக்கணுமா? இரக்க குணத்தோட தான் இருக்கணும். அப்படி இருக்கிறது தான் என்னது? சிறந்த பண்பு அப்படின்னு சொல்றாரு. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும், ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. பொறுத்தாற்றும் பண்பினார்னா என்னது? நம்மளை எப்பவுமே ஒருத்தர் வருத்திக்கிட்டே கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காரு. பொறுத்தாற்றும் பண்பினார் அப்படின்னா என்னது? நம்ம எப்போதுமே ஒருத்தர் கஷ்டப்படுத்தி நம்மள வருத்திக்கிட்டே இருக்காரு. அப்படிப்பட்டவர்கிட்டயே நம்ம என்ன பண்ணணுமா? கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. கண்ணோட்டத்துடன் பொறுத்தாற்றும் அப்படின்னா அவரோட குற்றத்தை எல்லாம் பொறுத்து நடக்கிறதா என்னது? சிறந்த பண்பு. பொறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. பத்தாவது குறள், பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அதாவது கருணை உள்ளமும் இந்த கண்ணோட்டமும் இருக்கக்கூடியவங்க நம்மளோட நெருங்கி பழகியவங்க நஞ்சு கொடுத்தா கூட அதை அருந்தி சந்தோஷப்படுவாங்களாம்.
அதான் இந்த 10வது குறள்ல சொல்லியிருக்கார். பெயர்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டவர். பெயர்கண்டும் அப்படின்னா நம்மோடு நெருங்கி பழகியவர் நஞ்சு கொடுத்தாலும் என்ன பண்ணுவாங்களா, நஞ்சுண்டமைவர், அதை வந்து உண்டு மகிழ்ச்சி அடைவர். யாரு? நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். மத்தவங்க விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர். ஆனா இந்த அளவுக்கு நம்ம கண்ணோட்டமா இருக்கக்கூடாது. பெயர் கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இதோட கண்ணோட்டம் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு அதிகாரமா பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.